அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் நடத்தப்படுவது ஏன் என்கின்ற காரணங்களை பற்றி தான். பொதுவாக மதுரையில் வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் வைபவம் சித்திரை திருவிழா என்று வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு திருவிழா ஆகும். இதற்கு இருவேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. முதலாவது காரணமாக தனது தங்கையான மீனாட்சி தேவிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருக்கல்யாணம் என்ற செய்தியை கேள்விப்பட்டு அழகர் கள்ளழகர் என்ற திருக்கோலத்துடன் அந்த திருமண வைபவத்தை காண அழகர் மலையில் இருந்து இறங்கி மதுரைக்கு புறப்படுகிறார். வரும் வழியில் எங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார் கள்ளழகர். இதனால் தங்கையின் திருமணத்தை காண முடியாமல் போய்விடுகிறது. அந்த சோகத்தில் வைகை ஆற்றில் எழுந்தருளுகிறார் என்பதுதான் முதலாவது காரணமாக புராணங்களில் சொல்லப்படும் கதையாகும். இதுவும் ஒரு புறம் இருக்க, மற்றொரு காரணமாக சொல்லப்படுவது என்னவென்றால், சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி என்னும் மகரிஷி தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வந்தார். பெருமாளை நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவ கவனிக்காமல் இருக்க ஆத்திரமடைந்த துர்வாசர் முனிவர் மண்டுகோ பவ என சாபமிட்டார். அதாவது மண்டுகோ என்றால் தவளையாக மாறுவது என்று அர்த்தம். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்துக்கு வழி கேட்டபோது விவேகவதி தீர்த்த கரையில், அதாவது தற்போதைய வைகை நதியை விவேகவதி என்று குறிப்பிடுகிறார், நீங்கள் தவம் செய்து கொண்டிருங்கள், சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உமக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என்று சொல்லியிருக்கிறார் துர்வாசர். அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்களில் மற்றொரு காரணமும் சொல்லப்படுகிறது. இதுவே மதுரையில் வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருள சொல்லப்படும் காரணங்கள் ஆகும்.